அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்க போகும் புதன். ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரன் சூரியன் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. தற்போது புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோக உருவாக்குகிறார். அதே போல் கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னி ராசியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அது மட்டுமில்லாமல் அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று புதன் பகவானை எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம், கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானினுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேதி தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் பகவான் புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்று வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு தல புராணம். இப்படிப்பட்ட புதன் பகவானுக்கான பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பகவானை வழிபடுவதற்கான ஏற்ற நாள் மற்றும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது திருவெண்காடு. திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன்கிழமை புதன் பகவான் உச்சம் அல்லது ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆவணி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வருகின்ற புதன்கிழமையில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பாகும். புதன் பகவானை புதன்கிழமையில் புதன் ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான, இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான புதன் பகவானை வழிபடலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அவர் 4ஆம் இடத்திற்கு வருவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அங்குள்ள சூரியனோடு இணைந்து ரிஷபராசனையர்களான உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. கடமையில் இருக்கும் தோய்வு அகலுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குங்க. அதன் மூலம் வரும் உதிரி வருமானங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் குறையுங்க. வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகை விட முடியவில்லையே என்று கவலையில் இருப்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது குருவோடு இணைந்து சுக்கிரன் சஞ்சரித்த போது எதிர்பாராத பல நன்மைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. ஆனால் தற்போது இரக்கம் கலந்த சூழ்நிலை உருவாக இருக்கு. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்குங்க. மற்றொரு சமயம் வறட்சி நிலை நிலவ இருக்குது. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ராசிநாதன் குரு இருப்பதால பொருளாதார ஏற்றம் உண்டுங்க. ராசிநாதன் சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் பணவரவு உண்டு. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களால் ஆதாயம் ஏற்பட இருக்கு. தொழிலில் புதிய உத்திகளை கையாள இருக்கீங்க. இந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் அங்கே சனி ராகு இணைந்திருப்பதால குரு பார்ப்பதால் தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற இருக்கு. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் தடைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற இருக்கு. ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல விதமாக ரியல் எஸ்டேட் தொழில் நடக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இதனால் உங்களுக்கு பல வகைகள்ல கைகள்ல பணம் புரண்டு கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் கூட ரிஷபராசினியர்களான நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம சூரியன் வலிமை அடையுடன் இருப்பதால் உடன் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சரும வியாதிகள் ஏற்படலாங்க. அதே போல் மூன்றில் புதன் இருப்பதால அவசரப்பட்டு காரியங்களை செய்துவிட்டு அவஸ்தைப்படுவது போல சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஆரம்பத்தில் இருந்து எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த சூழ்நிலையிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலைகளை மேற்கொள்வது நல்லது. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல வீண் அலைச்சல்களும் கற்பனையான சூழ்நிலைகளும் மனதில் இருக்குங்க. கூட்டாளிகள் பிரச்சனைகள் கூட இருக்கு. அதனால் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முதியோர்களுக்கு இன்றளவு ஆதரவு தெரிவிங்க. மகாலட்சுமியை வணங்குங்க. என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.